உழைத்தவர்கள் யாரும் இல்லையா எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள் எப்பொழுது பேசுவார் எமர்ஜென்சியில மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார் அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட உழைத்தவர்கள் பல முறை சிறை சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள் அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலினன் திரு கருணாநிதி பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது வேற என்ன தகுதி இருக்குது என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா எதுவுமே கிடையாது அதே திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சராக்கியிருக்காங்க அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்தில்